Hi friends, welcome to Samayal sei. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக பார்த்திங்கன்னா இடித்து போட்ட காளான் வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்குங்க. சமைக்கவே தெரியாதவங்க கூட சிம்பிளாக செஞ்சிடலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இயற்கையாக தோட்டத்தில் வளரலுள்ள அந்த காளான் தாங்க எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த காளான் கிடைக்கல அப்படின்னா கடையில் வாங்குகிற காளான் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. இதே போல் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் மண்ணெல்லாம் இருக்குங்க. அதை வந்து நல்லா கை வச்சு நல்லா தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஒரு மூணு நாள் தண்ணியில் நல்லா அலசி எடுத்திங்கன்னா காளான் வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி காளான்லாம் எடுத்து கையிலே இது போல் உடச்சாலும் சரி கட் சூரி வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம் குட்டி குட்டிஸாக. இப்போ பாருங்கள், நல்லா காளான்லாம் கழுவிட்டு இப்போ நல்லா தண்ணியில் வந்து நல்லா அலசிக்கலாம். இந்த காளான் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இது போல் காளான் கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போல் சமைச்சு சாப்பிடுங்க. சமைக்கவே தெரியாதவங்க கூட ரொம்பவே சிம்பிளாக சமைச்சிடலாம். இதோடைய தண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நான் சூரி வச்சு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதுக்கு மசாலாவெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி போட போகிறதில்ல. இதை நல்லா வந்து இடிக்கல் வச்சு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைக்கும் போது பார்த்திங்கன்னா அதோடைய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது காளான்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எந்த மசாலா வச்சு எப்படி சமைக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காளான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், காளான்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியது இல்லை. ஒரே ஆவிலே வந்து காளான் வந்து ரொம்பவே சூப்பராக வெந்துடுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளிங்க, நல்லா ஒரு பழுத்த பெரிய தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இதெல்லாம் இடித்து எடுத்துக்கலாங்க. இடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து வெள்ளை பூண்டுங்க, மூணு பீஸ் அளவுக்கு பூண்டு எடுத்து தோலெல்லாம் உரிச்சு கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வந்து இடிச்சிக்கலாம். நைஸாக இடிக்க தேவையில்லைங்க, ஒன்று மதியமாக இடித்தாலே போதும். இது ஓரளவுக்கு நல்லா இடித்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியும் இது கூடவே சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி சேர்த்து வதக்கிறத விடவே இது போல் இடித்து சேர்த்து வதக்கி செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒன்று மதியமாக இடித்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் இது போல் செஞ்சதில்லை அப்படின்னா செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்து இடித்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது கூடவே உப்பு கொஞ்சம் மிளகாய் பொடி சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மண் சட்டி தாங்க எடுத்துக்கிறேன். சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம மண் சட்டியில் சமைக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம இடித்து எடுத்து வச்சுக்கிற மசாலாவெல்லாம் எண்ணெயில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை வாசனைலாம் போய் அதுக்கப்புறமா தான் நம்ம காளான் சேர்த்துக்க போகிறோம். இந்த மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. மூடி வச்சு வதக்கும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். நான் மூடி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கியாச்சு. எண்ணெய்லாம் ஓரத்துலலாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த காளான் வறுவல் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வதங்கியாச்சு. இதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஸ் இந்த மசாலாவெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிற காளான் சேர்த்துக்கலாங்க. இப்போது காளானில் வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்கள். தண்ணியெல்லாம் இல்லாமல் காளான் மட்டும் தாங்க சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ காளான்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காளான் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக வெந்துருங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. ஒரே ஒரு ஆவிரிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ போல் வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். மூடி ஒரு நாலு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காளான்லேருந்து எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுருளை வதங்கி வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. எப்பயுமே மண் சட்டியில் செய்யும்போது பார்த்திங்கன்னா கேஸ் வந்து ரொம்பவே கம்மியாக வச்சுட்டு செஞ்சுக்கோங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிடும். சூடாகிறது தாங்க கொஞ்சம் லேட் ஆகும். சூடாயிடுச்சுன்னா டக்கு டக்குன்னு சமையல் ஆகிடும். இப்போ மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு ரொம்பவே சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறோங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த காளான் தான் எடுத்துக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாய் இதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரை டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மிளகாய் இதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணும்ல, அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் பார்த்திங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூடி வச்சு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான காளான் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இதிலே சாதம் போட்டு கூட பரட்டி கொடுத்தா குட்டீஸ்ங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணால் சூப்பரான வந்து இடித்து போட்ட காளான் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷான கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்தால் காளான் பெரட்டல் வந்து ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.